ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா மேஷ ராசி நேயர்களுக்காக இந்த பதிவை உங்களுக்காக சார் கொடுத்திருக்காங்க. மேஷ ராசி நேயர்களுக்கு பண ஈர்ப்பு எப்படி இருக்கும், பணம் ஈர்ப்பது எப்படி, அதே மாதிரி பணத்தை எப்படி நம்ம தக்க வச்சுக்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்னு எத்தனையோ கோடான கோடி மேஷராசி நேயர்கள் இருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கான பதிவு தான் இது. பதிவை முழுசா பாருங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தொடர்பு கொள்ளணும், கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல முழு வீடியோலையும் நம்பர் இருக்கு. அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நீங்க சாரை கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல சந்திக்கலாம். இப்போ மேஷராசி நேயர்களுக்கான பதிவை பார்க்கலாம் வாங்க.
ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் பணத்தை ஈர்க்கும் முறைக்கான வழிகள். சார் இன்னைக்கு நீங்கள் என்னவா வேணா இருங்க, விட்டமின் ஏ இருக்குது சார், பி இருக்குது சார், சி இருக்குது சார், டி இருக்குது சார், விட்டமின் இ கூட இருக்குது சார், எல்லா விட்டமின் இருக்குது. ஆனால் தேவைப்படுற விட்டமின் என்ன தெரியுமா? Vitamin M. M for money. மணிங்கிற vitamin இருந்தால் ஏவாவது பியாவது சியாவது ஏபிசிடி இன்னொன்று சொல்லிட்டு போயிடலாம் அப்படி ஜாலியாக. அப்போ அந்த ப்ராஜெக்ட் எம் எவ்வளோ முக்கியமான விஷயம். எம் ஃபார் மேங்கோங்கிறதுலாம் ஒரு காலம், எம் ஃபார் மங்கின்னு மாறிச்சு. இப்போ எம் ஃபார் மணி சார். நம்ம ஒன்றும் போகிற போகிற போக்க பார்த்தா குழந்தைகளுக்கெல்லாம் ஏபிசிடியில். அப்போது மேஷராசிக்காரர்கள் எதை செய்தால் பணம் வரும்? இந்த பிரபஞ்சம் ஒரு தியரி வைத்திருக்கிறது. இன்னென்னார் இன்னென்ன வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு அந்த பணம் வரும் அப்படிங்கிற தியரி வச்சிருக்கு. அப்போது மேஷராசிக்காரங்களுக்கு எதை செஞ்சால் அந்த பணம் வருங்கிறதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக மேஷராசிக்காரர்கள் என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் ஒரு இதாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரண்ட்டான ஆளுங்களாக இருப்பாங்க. முருகப்பெருமான் தான் உங்களுக்கு வந்து அதிதேவதையாக இருப்பார். செவ்வாய் வந்து ராசியாதிபதி என்பதால் இந்த மேஷம், விருச்சிகம், சிம்மம் நெருப்பு ராசி, ஃபயர், நெருப்புடா, அந்த மாதிரி தான். இவங்களுக்கு எதையாவது ஒன்று சொல்லி புரிய வைக்கிறது ஒரு கஷ்டம். அதுக்கப்புறம் அது புரிஞ்சதுக்கப்புறம் அது புரியுதா புரியலையா அது அதை விட பெரிய கஷ்டம். அதனால் ஸோ அதனால் இப்படிலாம் இருக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு. இவர்களுக்கு பணம் வர வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் சார். பணம்னா என்ன சார்? பணங்கிறது வந்து ஜென்டராக நடக்கணும். ஒரு பிஸ்னஸ் சொல்கிறாங்க, தெங்காய் பத்து ரூபாய், என்ன தெங்காய் எட்டு ரூபாய், உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் ஆறு ரூபாய், இப்படியோ போவோம் அந்த டீலிங். தெங்காய் எட்டு ரூபாய், தெங்காய் ஆறு ரூபாய். அந்த மாதிரி மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் கோவம் வந்துடும். வெட்டிப்பல தெங்காய் பத்து ரூபா தான்டா, கொஞ்சம் அமைதியாக சொல்லுங்கள் சார், பிஸ்னஸ் நடக்கும். ஸோ அமைதியாக சொல்கிறதுக்கான விஷயங்களை நம்ம ரூமில் எதெல்லாம் வச்சா அமைதி கிடைக்கும். ஸோ முதலாவதாகப்பட்டது சிவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சிவன் சம்பந்தப்பட்ட, இப்போ சிவன் இருக்கார், இப்படி அப்படி சிவன் எப்படி இருக்கார், அந்த சிவனை எப்படி இருக்கார்? கங்காதரனாக இருக்கிறார். கங்காதரனாக இருக்கக்கூடாது, இந்த பிறை நுதலாக வச்சிருக்கக்கூடாது. முழு மதியுடன் கூடிய சிவன், முழுமதியுடன் கூடிய சிவனாக இருக்க வேண்டும். சிவலிங்கம் இருக்கணும், மேலே வந்து பௌர்ணமி நிலவு, அந்த மாதிரி ஒரு படம் கண்டுபிடிச்சு வந்து மாட்டுங்க. அப்படி இல்லைன்னா நிலவே இல்லாத சிவனா பார்த்து மாட்டுங்க. நிலவு இருந்தால் பூர்ண நிலவாக இருக்கணும், அது பார்த்துங்க. அடுத்து தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அறிஞர் அண்ணா படம், அந்த படம், இந்த படம், அதெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா தலைவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பணத்தை அட்ராக்ட் பண்ணும். ஸோ தலைவர்கள் தலைவர்கள் சம்மந்தப்பட்ட பொன்மொழிகள் இருக்கக்கூடிய படங்கள், வாசகங்கள் போன்றவை எல்லாம். அடுத்து மாடி, ஒரு ஒரு மாடி வீடு வந்து உங்களுக்கு ராசி உள்ளதாக இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ் சென்டர் வந்து பெரும்பாலும் மாடி கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, டா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்கள் ஆஃபீஸ் வச்சுக்கிறது நல்லது மேஷராசிக்காரர்கள். மாடி வீடு உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அது ஒரு வலது ஜன்னல் பக்கம் வச்சுக்கோங்க. நீங்கள் வலது ஜன்னலில் உட்காந்து, நீங்கள் உட்காந்துருக்கிற இடம் வலது ஜன்னல் பக்கம். இப்போ கார்னர் நம்ம போடுறது தான் பெஞ்சு, நம்ம போடுறது தான் அந்த டேபிள். இடது ஓரமும் போடலாம், வலது ஓரமும் போடலாம். அப்படியே வலது பக்கமாக உங்களுக்கு அந்த ரூமுடைய வலது சைடாக நீங்கள் வந்து வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய சிலைகள், ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மூவர்னு அந்த நான்கு யா சிங்கம் இருக்கிற மாதிரியான ஸ்தூபி மாதிரியான விஷயங்கள் போன்ற அரசை குறிக்கக்கூடிய விஷயங்கள். அதாவது ராஜா, அரசு, அரசுனா என்ன, ஒரு அரச மன்னன் வந்து இப்படி இருக்கார். உங்களுடைய சீட்டு எப்படி இருக்கும்னா தர்பார் சீட்டு மாதிரி இருக்கணும். குருஜி நீங்கள் கூட பிக் பாஸ் சீட்டில் உட்காந்துருக்கீங்க, கரெக்டு தான். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தர்பார் சீட்டு மாதிரி இப்படி, அதாவது வந்து ராஜா சீட்டு மாதிரி இருக்கும். அதே மாதிரி உட்கார்றவங்க அந்த சீட்டில் உட்காரும் போதே அவங்க ராஜா மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே ஃபீலிங்ஸ் தான் சார். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது நல்லது. ஒரு ஆலய மணி, ஆலய மணின்னா அப்படி அரசு மணி. இப்போ வந்து வீதி விடங்கன் மனுநீதி சோழன் கதைலாம் தெரியும். மனுநீதி சோழன் கதையில் ஒரு ஒரு கண்ணுக்குட்டி வந்து அந்த அந்த பெல்லை பிடிச்சி அடிக்கும், அந்த மாதிரிலாம். அல்லது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு இது இருக்குது பாருங்க, செங்கோல், அந்த செங்கோல் மாதிரி விஷயங்களை ரூமில் வச்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அல்லது ஆளுமை சம்மந்தப்பட்ட, லீடர்ஷிப் சம்மந்தப்பட்ட ஸ்கில்ஸ், குவாட்ஸு. குவாட்ஸ்னா என்ன? தத்துவங்கள், லீடர்ஷிப் சம்மந்தப்பட்ட leader, a leader will be அப்படிங்கிற மாதிரி. நீ வந்து தலைவன், நீ தலைவனாக மாறு. தலைவனாக இருக்குன்னா என்ன செய்யணும்? தலைமைத்துவம் என்பது, தலைமை என்பது, அந்த மாதிரி லீடர். அப்போ ஒரு போர் வீரன் இப்படி முன்னாடி, இந்த தளபதி இப்படி முன்னாடி நின்று இப்படி வாளை காட்டுகிறார் தளபதி. பின்னாடி இருக்கவங்களாம் ஜெயகோஷம் எழுப்புகிறார்கள், வெற்றி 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 வேல் வீரவேல். பின்னாடி எல்லாம் அப்படி அப்படி இப்படி தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, கத்தி இப்படி தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இது.
கத்தியை கீழே போடக்கூடாது, கத்தி இப்படி தூக்கி பிடிச்சிருக்க மாதிரி படங்கள்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது சுய முயற்சி, வளர்ச்சி, முயற்சி சம்மந்தப்பட்டது வளர்ச்சி. அப்போ வளர்ச்சினா சூரிய வெளிச்சம், சூரியன் உங்கள் உங்கள் ரூமுக்குள்ளே சூரிய வெளிச்சம் படுற மாதிரி, அந்த வலது ஜன்னல் வழியாக சூரியன் வந்தா சார் ஏசி ரூம் சார், எப்படி சார் உங்களுக்கு வெளிச்சம் வரும்? வெளிச்சம் வர்றதுக்கான வழிகள். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், ஏதாவது லைட்டு, வெள்ளை கலர் லைட்டு அப்படி கொஞ்சம் இந்த இப்போலாம் வருதே லைட்லேயே டியூப் லைட்டு மாதிரியே லைட்டுங்கள்லாம் நிறைய பேர் இந்த மிஸ்ட்டுன்னெலாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் லைட்டு உங்களுக்கு அந்த சூரிய சோலார் ஃபீல் வரணும். அப்போ சூரியன் சம்மந்தப்பட்ட பிரதிமைகள், ஒரு ரவுண்டு, அந்த ரவுண்டை சுற்றி ஜுவாலைகள் பார்த்தீங்கன்னா சூரியன் மாதிரியே ஜுவாலைகள் இருக்கிற மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதே மாதிரி கோயில், உங்களுக்கு வந்து உங்களுடைய மருந்து, அந்த அந்த ரூமில் ஒரு மருந்து பாக்ஸ் இருக்கிறது நல்லது. கோயில் ரூமில் நீங்கள் இருக்க பிஸ்னஸ் பர்சன் ரூமில் உங்கள் கபோர்டில் கூட தான் சும்மா ஒரு தலைவலி தைலம் தான் ஒன்று வைங்களேன், அது வைக்கிறது உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். என்ன குருஜி இதெல்லாம் ஒரு நியாயமா? பணத்தை ஈர்க்கிற விஷயத்துக்கும் செண்டு பாம்பு தரவரத்துக்கும் எதனா ஒரு லாஜிக் இருக்கா? இருக்கு சார். நல்லா புரிஞ்சுங்க. வீட்டுக்குள்ளே நிறையா ஊறுகாய் பாட்டில் ஊறுகாய் வச்சுருந்தா மகாலட்சுமி பிடிக்கும்னு சாஸ்திரம் சொல்லுது. மகாலட்சுமின்னா ஊறுகாய் சாப்பிட்றதுக்காக வருது. ஆனால் ஊறுகாய் வச்சுருந்தா மகாலட்சுமி பிடிக்கும்னு ஒரு லாஜிக் இருக்கு சார். இப்போ நம்ம தம்பி சதீஷ் இருக்கார். தம்பி சதீஷ்க்கு இழந்த வடைனா ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ பெரிய மனுஷன் ரெண்டு புள்ள பெற்றிருக்காரு. இழந்த வடை போய் பிடிக்குதேன்னு கேட்கக்கூடாது. இழந்த வடை பிடிச்சா என்ன தப்புன்னு கேட்கணும். அந்த மாதிரி லட்சுமிக்கு ஊறுகாய் பிடிக்கும், சிவபெருமானுக்கு இது பிடிக்கும். அப்போ நீங்கள் வந்து சுதந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம், நிர்வாகம், ஆட்சி சம்மந்தப்பட்ட, அதான் சொன்னேன் செங்கோல் நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காடுகள் சார்ந்த பகுதிகள், அது எல்லாமே உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள். ஸோ ஃபாரஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செடிகள். அப்போ இந்த போன்சாய் ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. போன்சாய் ட்ரீஸ் வந்து ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்கக்கூடிய போன்சாய் ட்ரீஸ், ஒரு ஆலமரம். சார் ஆலமரத்துக்கு நான் எங்கே சார் போவேன், இது என்ன பஞ்சாயத்தை நடத்திட்டு இருக்கோம், ஒரு சொம்பை தூக்கிட்டு போய் உட்காந்து பேசுறதுக்கு? நம்ம பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ண, ஒரு ஆலமரத்தையே கொண்டாந்துருங்க. இப்போல்லாம் தென்னை மரத்தையே வீட்டுக்குள்ளே கொண்டாந்துடுறான் சார். தென்னை மரம் இன்னும் உயிரினங்களில் தான் நம்ம ஜெனடிக்ஸ் பண்ணலை. ஜெனடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா இன்னும் இன்னும் வருங்காலங்களில் குட்டி யானை, குட்டி டைனோசர்லாம் வீட்டுக்குள்ளே நடந்து போகும் ஃபியூச்சரில், யாரு கண்டா. அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆலமரம், வீட்டுக்குள்ளேயே ஒரு தென்னை மரம் போன்றவற்றெல்லாம் உருவாக்குவாங்க, போன்றவையெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் வச்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ராசி, போன்சாய் மாதிரி விஷயங்கள். அதே மாதிரியான உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபம், அக்னி, இதெல்லாம் முள் செடிகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரோட்டன் செடிம்பாங்க. நீலாம் வீட்டுக்கு எதுக்கு இருக்கிற ஒரு குரோட்டன் செடி மாதிரி அப்படின்னு நம்ம நிறைய பேர் திட்டிருப்பாங்க. குரோட்டன் செடி, இந்த முள் செடிகள் இருக்கக்கூடிய குரோட்டன் செடி வச்சிருக்கிறது உங்களுக்கு பணத்தை வரவை கொடுக்கும். தீபம், ஒரு தீபம் ஏற்றுறீங்க, கண்ணாடி கண்ணாடியாக இருக்கும், அதில் நிறைய தீபங்கள் வர மாதிரி அந்த சாமி படம், அது கீழே இருக்கிற தீபம் போன்றவை. அதே மாதிரி பெரிய பாறைகள், ராக் இருக்கிற மாதிரியான ஒரு இமேஜ், அந்த ராக்கில் தண்ணி வெடி அந்த மாதிரியான விஷயங்கள் போன்ற இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸு, என்ஜாய்மெண்ட் சம்மந்தப்பட்ட படங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து நீதி நீதி தான் வந்து உங்களுக்கு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய நேர்மை, நீதி சம்மந்தப்பட்டது. ஸோ ஒரு தராசு மாதிரியான ஒரு விஷயம், சும்மா ஒரு விஷயம், நீதி நீதி அல்லது ஒரு மண் இது இப்படி கவுத்து வச்சுருப்பீங்க, மணல் கடிகாரம், அதில் வந்து அப்படியே இந்த மணல் கொட்டிக்கிட்டே இருக்கும், கீழே வந்து காலம் முடிவு செய்யும், காலம் ஒரு நாள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வாசகங்கள் போன்றவையெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி ரூம் பெரும்பாலும் சிகப்பு கலர் டிஸ்டம்பரில் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சிகப்பு கலர் லேம்ப், லேம்புக்கெல்லாம் ஓட்டர் பீடிங் வந்து ரெட்டு கலரில் இருக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணினா பண வரவு ஏற்படும். எப்பயுமே ஒரு கோதுமையை ஒரு சின்ன துணியில் கட்டி அந்த பணப்பையில் வச்சுருங்க. கிழக்கு பார்த்து உட்காருங்க, சிவப்பு கலர் சட்டை போட்டுக்கோங்க. ஒரு மணிக்கு மீட்டிங் ஆரம்பிங்க. சூரிய பகா சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ, சூரியனை வணங்கி விட்டு ஆரம்பிங்க. முடிஞ்ச ஒரு குதிரை படம், குதிரையுடைய ஒரு சிலை இருந்தால் ரூமில் வச்சிருக்கிறது சிறப்பு. பணம் பல வழிகள் வரும். உங்கள் பெட்டியெல்லாம் பணம், உங்கள் ஜோபியெல்லாம் பணம், உங்கள் விரலெல்லாம் பணம், வீடெல்லாம் பணம். தொடர்ந்து நிறைய பணங்கள் சேர்க்க கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பணம் சேர்க்கும் வழிகளை உங்களுக்கு சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேஷராசி நேயர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் சார் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் கன்சல்டேஷன் பெற்றுக்கலாம். இதே மாதிரி நாளைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன பதிவு அப்படின்றத பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.